நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 67 தொடக்கம் 79. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவானின் தந்தை சக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு. இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடம் இருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியில் இருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியில் இருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போர்க்கு ஒளிதரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. சிந்தனை. திருமுழுக்கு யோவானின் தந்தை சக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு உரைத்த இறைவாக்கு. இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம், ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். உன் மனைவி எலிசபெத் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவரே மெசியாவின் வருகைக்காக மக்களை ஆயத்தப்படுத்துவார் என்ற கப்ரியேல் தேவதூதரின் வார்த்தையை நம்ப மறுத்த சக்கரியா அந்த நிமிடத்தில் இருந்து குழந்தை பெற்றெடுக்கப்படும் வரை அவர் பேச்சற்றிருப்பார் என்று தூய ஆவியால் அறிவிக்கப்பட்டிருந்தார். அதன்படி 9 மாதங்களாக பேச்சற்றிருந்த அவர் அந்த காலத்தில் தன்னை புதுப்பித்து நம்பிக்கையில் ஆளப்பட்டு தேவதூதரின் வார்த்தைகளை நம்பியதாலே 9ஆம் மாதத்தில் குழந்தை பிறந்தபோது அவரது நா கட்டவிழ அவர் வாய் திறக்கப்பட அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார்.
நம்பிக்கையற்றவர்கள் அதன் விளைவுகளை எதிர்கொண்டு எவ்வாறு உளமாற்றம் பெற்று ஆண்டவர் பக்கம் திரும்பி வர வேண்டும் என்பதற்கு சக்கரியா சிறந்ததொரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார் என்று நேற்றைய நாளிலே தியானித்தோம். இவ்வாறு உளமாற்றம் பெறும்போது இன்னும் என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் என்பதை இன்றைய வாசகத்திலே நாங்கள் காண்கின்றோம். கடந்த காலத்தில் நாம் எவ்வளவு ஆழமாக சந்தேகப்பட்டிருந்தாலும், கடவுளை விட்டு எவ்வளவு தூரம் விலகிச் சென்றிருந்தாலும், நாம் முழு உள்ளத்தோடு கடவுளிடம் திரும்பும்போது சக்கரியா அனுபவித்த அதே அனுபவத்தை நாமும் அனுபவிக்க முடியும். முதலாவதாக நாங்கள் காண்கின்றோம், சக்கரியா தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார் என்று. அதன் விளைவாக அவர் இறைவாக்கு உரைத்தார் என்று அடுத்து நாம் காண்கின்றோம். இந்த இரண்டு விளைவுகளும் முக்கியமானவையாக விளங்குகின்றன. நாளைய நாளிலே நாம் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடப் போகும் போது தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். அப்போதுதான் நாங்களும் ஆண்டவரின் இறைவாக்குரைக்கும் தூதர்களாக மாற முடியும். கிறிஸ்து பிறப்பு விழாவில் இயேசுவே அங்கு மையப்படுத்தப்பட்டவராக இருந்தாலும் அவருடைய பிறப்பு தூய ஆவியின் நிழல் மரியாவின் மீது பட்டதாலேயே மரியா கருவுறலானார். இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் அதே தூய ஆவியே சக்கரியாவை ஆட்கொள்ள அவர் யோவானை மெசியாவுக்கு முன்னோடியாக அனுப்பி மெசியாவுக்காக மக்களை ஆயத்தப்படுத்திய கடவுளின் மாபெரும் செயல்களை எடுத்துரைக்கின்றார். இன்று நாமும் கிறிஸ்து பிறப்பு விழாவின் உண்மையை எடுத்துரைக்க அதே ஆவியால் நாம் ஆட்கொள்ளப்பட வேண்டும். இன்று உலகமயமாக்கப்பட்ட, வியாபாரமயமாக்கப்பட்ட கிறிஸ்து பிறப்பு விழாவின் உண்மையை யார் எடுத்துச் சொல்வர்? தூய ஆவியால் நிரப்பப்பட்ட இறைவாக்கினர்களாக நாங்கள் இருந்து கிறிஸ்து பிறப்பு விழாவின் மறை உண்மைகளை எடுத்துச் சொல்லும் இறைவாக்கினர்களாக நாங்கள் இருக்கின்றோமா? இந்த தூய ஆவி எம்மீது நிழலிட்டுள்ளாரா? எமது வாழ்வில் தூய ஆவியின் செயல்பாடுகளை இன்று நாங்கள் தியானிப்போம். அவர் எங்களை ஆட்கொள்ள வேண்டுமென்று, எம்மை வழிநடத்த வேண்டுமென்று, எம்மை உறுதிப்படுத்த வேண்டுமென்று அவரை நாங்கள் அழைத்து கொள்வோமாக. செபம். தூய ஆவியே, எழுந்து வாரும். உம் நம்பிக்கையாளர் எங்களின் இதயங்களை நிரப்பியருளும். ஆமென்.